Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலில் 30 நாளைக்கு 30 விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசைன் நம்பர் 12. இது வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஒரு கிராண்டான லுக்கில் தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். கேன்வாஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நான் வரைகிற மாதிரி நீங்களும் வந்து சென்டரில் இந்த மாதிரி வந்து ஓவல் ஷேப்பில் மாதிரி வரைஞ்சி கட் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு வந்து வரும். இதை வந்து நம்ம இப்போ நம்ம ப்ளவுஸோட மெயின் கிளாத் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேல் பக்கமாக வச்சு தைச்சி அதை அப்படியே திருப்பி விட்டுக்க போகிறோம் உள் பக்கமாக. அதனால் நம்ம வந்து மேலே வச்சு தையல் போட்டு அப்படியே உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு இந்த டிசைன் வந்து மாறுற மாதிரி இல்லை நழுவிட்டு போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்டிஃபாக நின்றுக்கும். இப்போ இதே மாதிரியே வந்து அந்த ஓவல் ஷேப் கரெக்டாக வர மாதிரி கொஞ்சம் மெதுவாக பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழேயும் வந்து அந்த டிசைன் வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 நிமிஷம் அப்படி வந்து ஆச்சு. இதுக்கான ரேட் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த கை டிசைனுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அது அழகாக வந்து நம்ம திருப்பும்போது கரெக்டாக வரும். சப்போஸ் இல்லை நீங்கள் இதுக்கு பைப்பிங் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து நம்ம இந்த வர அந்த வளைஞ்சி வர இடத்துல எல்லாம் நமக்கு கரெக்டாக ஃபினிஷிங்காக நம்ம வந்து பைப்பிங்கை வைக்கணும். அப்போ கொஞ்சம் நமக்கு நீட்னஸ் வந்து கம்மியாகும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி நம்ம தைச்சி எடுத்துகிட்டு இது மேலே நான் வந்து ஊசியோட தையல் தான் வந்து போட போகிறேன். ஊசியோட தையல் போட்டு நம்ம இதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் வந்து எங்கேயுமே வந்து இது தூக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நம்ம இது பண்ணி ஊசியோட தையல் போட்டு எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமே ப்ளவுஸை வந்து நம்ம லைனிங் கிளாத் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே வந்து நம்ம வெட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம சாரீலேருந்து கிளாத் வந்து கொஞ்சம் கட் பண்ணுறோம் அப்படின்னா அது கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பார்டர் வச்சு தான் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா பார்டரை வந்து நம்ம வந்து சென்டராக நம்ம கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அவுட்லைன் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஸ்டிச்சிங் சம்மந்தமாக. உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நான் ஆசைப்பட்டு ரொம்ப விரும்பி செய்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து செய்கிற தொழிலை ஆசைப்பட்டு விரும்பி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நான் சென்டரில் கொடுக்குறதுக்கான கிளாத் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்னதாக வந்து டிசைனுக்காக கோடு கோடு போட்ட மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு ஒரு 10 தையல் பக்கமாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம பாக்ஸ் ஷேப்பில் தான் வந்து போட போகிறோம். அடுத்தது இது மாதிரி போட்டதுக்கப்புறமேலு திருப்பியும் இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம வெட்டி விட்டுட்டு பாக்ஸ் ஷேப்பில் வந்து லைட்டாக ஒரு நூல் அளவுக்கு நம்ம பிடிச்சாலே போதும், நமக்கு அது வந்து சரியாக இருக்கும். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு நியூ மாடல் ட்ரெண்டிங்கில் கூட இருக்குது. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வேர் பண்ணி போடுறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து லாஸ்ட் ஃபினிஷிங் வரையும் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது இடையில வந்து தெரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கோங்க பார்த்து. நிறைய வந்து ப்ளவுஸ் கட்டிங் வச்சு எப்படி மெஷர்மெண்ட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் அளவு வச்சு எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் போட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணி நிறையா வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கட்டிங் வீடியோவும் போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம ரெடி பண்ண கிளாத்தை அடியிலையும் வந்து என்கிட்ட லைனிங் இல்லாதனால நான் வந்து அதே எல்லோ வச்சு கேன்வாஸ் கொடுத்து அதுக்கப்புறமேலு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததை நம்ம வந்து திலகம் மாதிரி இதோட சென்டர்லேருந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சென்டர்லேருந்து கட் பண்ண பீஸை வச்சு நான் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனாலுமே அந்த சென்டர்லேருந்து கட் பண்ணுற துணி நமக்கு வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா அதை வச்சு தான் வந்து நம்ம திருப்பி அட்டாச் பண்ணுறப்ப கரெக்ட் பண்ணணும். இப்போ இதில் ஒரு பக்கம் அந்த கார்னர் பக்கத்தை நான் வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறேன். தைச்சிட்டு கீழே எண்டு வரையும் இதை கொண்டு போகாமல் ஒரு நூல் மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமே தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஊசியோட தையலே வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் சேம் கலர் எல்லோ கலர் நூல் தான் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம இது பண்ணி முடித்ததுக்கப்புறமேலு இது மேலே எல்லோவில் தான் வந்து பைப்பிங் மாதிரி கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் நூல் மாற்ற தேவையில்லை அப்படிங்கிறதுனால எல்லோவே நான் வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா கட்டு கட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சோண்டு கேப் இருக்கும். நம்ம இந்த பின்னாடி திருப்பி எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு மடி மடித்து நம்ம வந்து உள்ளே பிசுறு இல்லாத மாதிரி தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கஸ்டமர் போடும்போதும் நமக்கு வந்து அவங்களுக்கு எதுவுமே அந்த இடத்துல பிசுறாக இருக்கிற மாதிரி இருக்காது. அதுக்காக தான் இப்போ இது லாஸ்ட் எண்டு வரையுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சின்ன சின்னதாக மடித்து வச்சுட்டு கடைசி வரையும் நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு தைச்சிக்கோங்க. இல்லை சப்போஸ் நீங்கள் ஓவர்லாக் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பிசுறு வராமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்டர் தான் கொடுக்க போகிறோம். பார்டர் கொடுக்கறதுக்கு எல்லோ கிளாத் வந்து தனியாக எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஜாயிண்ட் போட்டு எடுத்துட்டு இது ஒரே ஈவனாக தான் வரும். நான் வந்து கட் பண்ணுறப்ப நம்ம வந்து ஆரம்பத்தில் கட் பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் வரலாம். அதுக்கப்புறமேலு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து ஒரே ஈவனாக ஓரளவு வர மாதிரி தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். இப்போ அதை வந்து நான் ஃபோல்டு பண்ணி நான் வந்து இப்போ இதில் வந்து அவுட்லைன் மாதிரி வந்து நான் வச்சிட்ருக்கிறேன். வச்சு இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு கொஞ்சம் பட்டையாக பார்டர் கொடுத்த மாதிரி நல்லா நீட்டாக லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து இதோடவே விட்டுட்டாலும் விட்டுக்கலாம், இல்லை இன்னொரு லைன் இதில் லேஸ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு டிசைன் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சின்ன சின்னதாக நம்ம வந்து இது போட்டோம் இல்லைங்களா, அது வந்து கேன்வாஸ் கொடுத்தா தான் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். கேன்வாஸ் நீங்கள் கொடுக்கலீங்க அப்படின்னா சென்டரில் வேறு கலர் கொடுத்த இடத்துல கொடுக்கல அப்படின்னா ஒரு 2-3 கிளாத்தாவது கொஞ்சம் மொத்தமாக வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டிஃப்னஸாக இருக்கும். இப்போ லாஸ்ட் வரையுமே வந்து இந்த கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து நவுத்தி நவுத்தி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வாங்குகிற சார்ஜ் 200 வாங்கலாம். எனக்கு இது தைக்கிறதுக்கான டைமிங் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் பக்கமே ஆயிடுச்சு. ரெண்டு ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து கை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 ஹவர் பக்கமே ஆகிடும். இப்போ நம்ம போட்ட தையல்லையே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு எதுவும் பிசுறு இல்லாத மாதிரி திருப்பியும் அந்த இன்னொரு பக்கத்தில் ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி வந்து கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணி ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் இப்போ பார்க்குறப்ப நமக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து இன்னும் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட் எண்டு வரையுமே தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். லேஸ் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரியே வந்து நான் ஒரு 1/4 இன்ச்சு சைஸில் தான் வந்து லேஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து இதை சுற்றியும் நம்ம வந்து வச்சிடலாம். நான் வந்து ரோஸ் அண்ட் கோல்டன் கலந்த மாதிரி தான் வந்து எடுத்துருக்கிறேன். எல்லோவும் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். எல்லோ பரவாயில்ல, சரி இதே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த கலர் வந்து நான் இப்போ கொடுத்துருக்குறேன். இதுவும் நல்லா எடுப்பாக தெரியும். ஏன்னா நம்ம வந்து அந்த இடத்துல பட்டையாக வந்து எல்லோவில் தான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரியே திருப்பியும் எல்லோலேயே லேஸ் கொடுத்தோம்னா அது வந்து இது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது வேறு மாதிரி தெரியட்டுங்கிறதுக்காக ரோஸில் கொடுத்துருக்குறேன். இப்போ நாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை மீட்ரு கட் பண்ணி அதையும் ரெண்டாக கட் பண்ணி இந்த இடத்துல நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2-3 தையல் வந்து போட்டு கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கட்டுற நாட் வந்து நமக்கு கழடாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் வச்சு ரெண்டு பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கலாம், நல்லா கட்டு கட்டி. இப்போ இந்த நாட்டுக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக நம்ம பூ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு வச்சுடுங்க. சும்மா தான் இது வந்து முடிச்சு போட்டிருக்கேன், டபுள் இது பண்ண மாதிரி எதுவுமே இது தைக்க கிடையாது.
இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அந்த பூ ஷேப்பில் வர மாதிரி நம்ம வந்து மடிச்சு வச்சுக்கலாம். நார்மல் பூ கிடையாது, இது கொஞ்சம் வேறு மாதிரி பூவு, இந்த ஷேப்பில் வர மாதிரி பெல் டைப்பில் வர மாதிரி. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கிளாத்தை எடுக்கும்போது இது எப்படி இருந்தது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமே இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். ஒரு பொருளை ரொம்ப அழகாக மாற்றணும் ஒரு துணியை அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து டைலர்னால் முடியும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக அதில் வந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த நம்ம செய்கிற வேலை. இப்போ அதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் இதில் வந்து பீட்ஸ் மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பீட்ஸ் தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் கோல்டன் கலர் பீட்ஸே தான் நம்ம வந்து எல்லோவில் கொடுப்போம். ஆனால் அது அவ்வளோ அளவுக்கு நமக்கு அட்ராக்டிவாக தெரியாது அப்படிங்கிறதுனால சரி ரோஸ் கலர் பாசி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ரோஸ் கலர் பாசி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி எல்லோ பாசியே வந்து கொடுத்துர்லாம், இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லோ பாசியே நான் வந்து இதுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி பாசி வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த டிசைனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கடைசியாக இதோட அவுட்லுக் வந்து பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக நீட்டாக வந்துருந்தது. இந்த மாதிரி நீங்களும் கஸ்டமருக்கு புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கை டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.